வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வந்து ஒரு யூனிஃபார்ம் ட்ரௌசர், ஸ்கூல் யூனிஃபார்முடைய ட்ரௌசரை வந்து இன்றைக்கி ஒரு கட்டிங் வந்து தெளிவான முறையில் பார்ப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து கேட்டிருந்தாங்க யூனிஃபார்ம் வீடியோஸ் எல்லாம் போடுங்கன்னு சொல்லி, அதுக்கான ஆன்லைன் கிளாஸுமே கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நமக்கு அதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு வந்து நம்ம அடிக்கடி இந்த வகுப்புகள் வந்து நடக்கிறதில்ல. ஸோ அதனால் இந்த ஒரு அரிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து என்னெல்லாம் நம்ம சப்ஜெக்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஸ்கூல் யூனிஃபார்முடைய சுடிதார். ஸோ அந்த சுடிதாரில் ஒரு நார்மல் சுடிதார் ப்ளஸ் ஒரு காலர் நெக் சுடிதார், இரண்டு வகையான சுடிதார், அதற்குரிய பேண்ட்டு. ஸோ ப்ளஸ் அந்த சுடிதாருக்குரிய இரண்டாவது நாள் வந்து அந்த சுடிதாருக்கு மேலே போடக்கூடிய கோட்டு. இந்த கோட்டு வந்து மூன்று வகையான coat: V neck coat, Chinese collar neck coat, அப்புறம் கோட்டில் வந்து கோட் காலர் வச்சு போடக்கூடிய ஒரு கோட்டு. இது எல்லாமே ரொம்ப எளிமையான முறையில் வந்து நீங்கள் சிறப்பாக கற்றுக்கக்கூடிய வகையில் வந்து அந்த வகுப்புகள் இருக்கும். அதுபோல் ஒரு சுமால் ஷர்ட்டு ஒன்று, ட்ரௌசர், இது எல்லாமே வந்து இந்த மூன்று நாள் வகுப்பில் வந்து நம்ம மிக தெளிவான முறையில் வந்து கற்றுக் கொடுக்குறோம். ஸோ அந்த வகுப்பில் கலந்து கொள்பவர்கள் வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து முன்பதிவு செய்து அந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இப்போ ட்ரௌசர் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ட்ரௌசர் கட் பண்ணுறோம். கீழே வந்து இந்த துணியை வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கரெக்டாக அப்படி ஸ்ட்ரைட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. கீழே பாட்டம் மடித்து தைக்கிறதுக்கு ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டரை இன்ச்சு வச்சிங்க அப்படின்னா அந்த பாட்டம் ரெண்டு மடிப்பு மடிக்க வேண்டியிருக்கும், அப்போ அழகாக இருக்கும். இதில் இந்த அளவுக்கு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அப்புறமா ரெண்டாவது நம்ம பாட்டத்தை மடித்து தைக்கணும். ரெண்டரை இன்ச்சு வச்சிங்கன்னா அப்போ இந்த அளவு வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து கரெக்டாக இந்த அளவு ஒன்றே முக்கால் இன்ச்சு நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஹைட்டு வந்து பன்னிரெண்டு இன்ச்சு ட்ரௌசருடைய உயரம். இந்த பன்னிரெண்டு இன்ச்சு இப்படி கீழே இருந்து வச்சுக்கோங்க. மேலே ஒன்றரை இன்ச்சு பெல்ட் வரும், அதனால் ஒரு இன்ச்சில் இப்படி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே உள்ள மார்க் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக பெண்கள்லாம் ரொம்ப எளிமையாக வந்து கற்றுக்கக்கூடிய அளவில் நம்ம அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக தான் நம்ம இதை சொல்கிறோம். இந்த கரை பக்கத்துலேயும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அந்த கரையில் பெண்டெல்லாம் இருக்கும், அதனால் இதில் இந்த கரை பக்கத்துலேயும் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து இடுப்புக்கான அளவு வைங்க. இதில் ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இடுப்பு வந்து இருபதரை இன்ச்சு, இருபதரை இன்ச்சு இடுப்பு. இங்கேருந்து அஞ்சு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஒன்றே கால் இன்ச்சு ஃப்ளீட்டுக்கு, ஃபோர்க்கில் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச்சு இப்படி வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி இங்கேருந்து இந்த ஃபோர்க்கினுடைய உயரம் அப்படிங்கிறது ட்ரௌசருடைய உயரத்தில் வந்து எப்போவுமே ப்ளஸ்ஸு ஆறு இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ இருபத்தி ஆறரை இன்ச்சு வரும். இப்போ இதை நாலாக டிவைட் பண்ணிக்கோங்க, டிவைடட் ஃபோர். அப்போ ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் வரும். இங்கே இந்த ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு இங்கேருந்து அப்படியே வைக்கும்போது இந்த ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு அப்படியே இங்கே வச்சுருங்க. இதை வந்து ஃபோர்க்கினுடைய லைனாக வச்சுக்கோங்க. சீட்டினுடைய இடம் வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு சீட்டினுடைய இடத்த வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து சீட்டில் பன்னெண்டில் ஒரு பாகங்கிற கணக்கு வரும். பட் சீட்டோட இடத்த இங்கேருந்து நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு சின்ன ட்ரௌசர்லாம் ரெண்டு இன்ச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எளிமையாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த ஃபோர்க்கினுடைய லைனை இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ஃபோர்க் வந்து கொஞ்சம் அப்படி ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு வரைக்கும் வச்சிங்க அப்படின்னா ட்ரௌசர் வந்து போட்டிருக்கும் போது அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ இதை அப்படியே வந்து இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் எடுங்க. இந்த இடத்த எடுத்துக்கோங்க. இப்போது இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஸ்டாண்டர்டு வச்சாலே சரியாக இருக்கும். இங்கேருந்து இந்த கிராஸ் லைன் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இந்த கிராஸ் லைன் எடுத்துக்கோங்க. மடித்து தைக்கும்போது அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த லைனில் இருந்து ரெண்டுக்கும் சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த சென்டரை வந்து அப்படியே வந்து நைன்டி டிகிரி வந்து கரெக்டாக இங்கே வச்சிங்க அப்படின்னா இந்த சென்டர் கரெக்டாக கிடைக்கும். இது சென்டர்னுடைய இடம். ஒன்றே கால் இன்ச்சு ஃப்ளீட்டை வந்து இந்த சென்டருக்கு இங்கிட்ட ஒரு கால் இன்ச்சு இங்கே தள்ளிக்கோங்க. இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச்சு அந்த ஃப்ளீட்டை இங்கே வச்சுக்கோங்க. இந்த ஃப்ளீட்டினுடைய மார்க்கை இங்கேருந்து சென்டர் லைன்லேருந்து இதிலேருந்து இந்த ஃப்ளீட்டை மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இந்த ஃப்ளீட்டை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. பாக்கெட்டுக்கு வந்து கிராஸ் பாக்கெட் வந்து இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு டு ஒன்றே முக்கால் இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம் அதிகபட்சம். பாக்கெட்டினுடைய உயரத்தை வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த சைட்லலாம் பெண்டு இல்லாமல் உங்களுக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சென்டரில் இருந்து இங்கேருந்து இந்த சென்டர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நாலு இன்ச்சு இருக்குது. அப்போ எட்டு இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இந்த தொடையினுடைய லூஸ் வந்து உங்களுக்கு கஸ்டமருக்கு நீங்கள் வந்து அளவெடுத்திருந்தால், சிலர் பதினஞ்சு இன்ச்சு வேணும், பதினாலு இன்ச்சு வேணும், ரொம்ப லூஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் தொடையினுடைய லூஸை வந்து அளவெடுத்திருந்தீங்கன்னா அந்த அளவை ரெண்டு பக்கமும் இந்த சென்டர்லேருந்து ஷேர் பண்ணி வச்சு இந்த மார்க்கை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டாண்டர்டாக முக்கால் இன்ச்சு வச்சாலே வந்து தேவையான அளவு அங்கே சரியாக இருக்கும். இங்கேருந்து இந்த சீட்டினுடைய இடத்துக்கு லைட்டாக இங்கேருந்து இதிலேருந்து கொண்டு போய் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போது ரொம்ப எளிமையாக கட் பண்ணக்கூடிய மெத்தடு இது. இப்போ ஃபோர்க்குக்கு வந்து இங்கேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோர்க்கினுடைய மார்க்கை இங்கேருந்து பண்ணிக்கோங்க.
இப்போ இங்கே இந்த சென்டர் கிரீஸ் லைன்லேருந்து லைட்டாக வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எடுத்த அளவை விட பசங்களுக்கு வந்து ஹைட்டு கொஞ்சம் குறையாத அளவுக்கும் இருக்கும். இங்கேயும் வந்து இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே மேலே போக போக அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த பாட்டம் துணியை அப்படி கிராஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை அப்படி மடிக்கும்போது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணும்போது உங்களுக்கு இதை ஈஸியாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறதையும் கூட சொல்கிறேன். இப்போ அப்படியே பாருங்கள். இப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணிடலாம். கீழே பாட்டத்தில் உள்ளதை கட் பண்ணாமல் இங்கேருந்து இதை பூரா அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெண்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு அரிய வாய்ப்பு. நம்முடைய ஆன்லைன் கிளாஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. யூனிஃபார்முக்காக வந்து பிரத்யேகமாக வந்து மூன்று நாள் பயிற்சி வகுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பெண்களுக்காக ஒரு ஆன்லைன் கிளாஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து உங்களுடைய முன்பதிவு பண்ணி அந்த மூன்று நாள் வகுப்பில் வந்து சுடிதார், காலர் நெக் சுடிதார், இந்த யூனிஃபார்முக்கு தேவையானது இரண்டு வகையான சுடிதார், அதற்குரிய பேண்ட்டு, சுடிதாருக்குரிய கோட்டு, மூன்று வகையான கோட்டு எல்லாமே வந்து நம்ம இந்த ஆன்லைன் கிளாஸில் சொல்லிக் கொடுக்குறோம். அது போக ட்ரௌசர் ப்ளஸ்ஸு ஸ்மால் ஷர்ட்டு அதுவும் வந்து அந்த ஆன்லைன் கிளாஸில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதில் கலந்து கொண்டு எல்லோருமே வந்து பயன்பெறுங்க. அடிக்கடி இந்த வகுப்புகள் வந்து நடப்பதில்லை, அதனால் நடக்கும்போது பயன்படுத்திக்கோங்க. இப்போது நீங்கள் இந்த கீழே மடிக்கிறது வந்து வித்தியாசமாக வராமல் இப்படி மடித்து கூட கட் பண்ணிக்கலாம். இப்படி மடித்து வச்சுட்டு கூட இப்படி மடித்து பார்க்கும்போது இங்கே கரெக்டாக இருக்கும். அந்த கிராஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த கிராஸ் பட்டி வந்து வெட்டும்போது இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட இதை மடித்து இப்படி மடித்து விட்டுட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அப்படியே கட் பண்ணி இப்படி மடித்து வச்சுட்டு நீங்கள் இந்த கார்னரை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்பின் வராமலும் கரெக்டாக வரும். ஸோ இப்போ பாட்டத்தினுடைய எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து அர்க்கத் பண்ணிக்கோங்க. தைக்கும்போது அந்தந்த அளவுகளை கரெக்டாக மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வித்தியாசங்கள் வராது. இதில் ஃபோர்க்கில் ஜிப்பு பதிக்கிறதுக்கான அந்த இடத்த இப்போ அர்க்கத் பண்ணிக்கோங்க. இங்கே ஃப்ளீட் வந்து மடிக்கிறதுக்கான அர்க்கத் பண்ணிக்கோங்க. இதோட ஸ்டிச்சிங் வீடியோஸ் எல்லாம் நம்ம அடுத்து போடுவோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்க. எல்லோரும் நம்முடைய ஆன்லைன் கிளாஸில் வந்து எல்லாருமே முன்பதிவு பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போது ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ளீட் வந்து இந்த ஃப்ளீட்டை இதில் அப்படி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஃப்ளீட் வந்து இப்படி இருக்கும். ட்ரௌசர் ஃபிட்டிங் நீட்டாக பார்க்க பேண்ட் மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இதனுடைய பேக் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இந்த பேக் பார்ட் கட் பண்ணும்போது இந்த ப்ளே பீஸுக்கிட்ட கொஞ்சம் பீஸ் இப்படி எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு மார்க் வந்து ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு மார்க்கை ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கோங்க. இப்போ பேக் கட் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டை அப்படியே எடுத்து இந்த மார்க் லைனில் இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. கீழே வந்து கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. இந்த பொசிஷன் அப்படியே கரெக்டாக இருக்கும். இதை அப்படி வச்சுட்டு இப்போது நம்ம இந்த சென்டருக்கு நேராக இப்படி எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒன்றரை இன்ச்சு வச்சுட்டு இங்கேருந்து இந்த ஒன்றரை இன்ச்சு இருந்த இடத்த இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பேக் ரேசிங் இருந்தது அப்படின்னா தான் பசங்க ட்ரௌசர் போடும்போது உட்காரும்போது சம்மணம் போட்டு உட்காரும்போது பின்னாடி வந்து பிடிக்காது, ட்ரௌசர் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இங்கே சைடில் ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய ஒரு ஆஃப் இன்ச்சு இங்கே எடுத்துக்கோங்க. அதாவது பெண்களுக்காகவே பிரத்யேகமாக ரொம்ப எளிமையாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம சொல்கிறோம் உங்களுக்கு. இருபதரை இன்ச்சு இடுப்பு, அஞ்சு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கேருந்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஒன் இன்ச்சு டாட்டுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த லைனுக்கு நேராக வந்து சீட்டு வந்து இருபத்தி ஆறரை அப்படின்னு நம்ம வச்சுருந்தோம். அப்போது ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இங்கேருந்து நீங்கள் ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இந்த ஸ்டிச்சிங் லைன் ஸ்டிச்சிங்க்கு கழித்து ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே வச்சுக்கோங்க. இந்த மார்க்குக்கு நேராக இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இங்கே இந்த ஃபோர்க்குடைய தையல் போடுவீங்க இல்லையா, இந்த தையல் நம்ம இங்கே தைப்போம். இந்த தைக்கிற இந்த இடத்த வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு நேராக வந்து இந்த மார்க்கை இந்த வாட்டத்தில் இப்படி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு முக்கால் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாட்டத்தில் வந்து இந்த தையல் பிடிக்கிற தும்பு அளவுக்கு இங்கே சென்டரில் இருந்து இந்த லைனை அப்படி கீழே வச்சுக்கோங்க. இங்கேருந்து இப்படி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ண மாதிரி இங்கேயும் வந்து பண்ணிக்கோங்க. சென்டரில் இருந்து இங்கேயும் இப்படி எடுத்துக்கோங்க. ஸோ இங்கேருந்து ஸ்டாண்டர்டாக வந்து இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய ட்ரௌசராக இருந்தால் ரெண்டே கால் வரைக்கும் வச்சுக்கோங்க. இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஒன்றே கால் வச்சாலே போதும். இங்கே வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு மார்க்கையும் கனெக்ட் பண்ணிவிட்டு அதே கிராஸ் வந்து இங்கேயும் கொடுத்துருங்க. அப்போ தான் மடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது சீட்டோட மார்க் இங்கே இருக்குது, இடுப்போட மார்க் இங்கே இருக்குது. அதை அப்படியே எடுத்துகிட்டு இந்த மார்க்கை இங்கேருந்து இப்படி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து இந்த சீட்டினுடைய மார்க்கை இப்படி எடுத்துக்கோங்க. இந்த சீட் லூஸ் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா இங்கேருந்து இன்னொரு கால் inch, half inch, one inch வச்சதை ஒன்றரை இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இப்படி இருந்து இதிலேருந்து இங்கே எடுத்துக்கோங்க. ஸோ தேவையை பொறுத்து ட்ரௌசருக்கு சிலர் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கணுமாங்க. இந்த லைனை நீங்கள் எடுத்துகிட்டு எந்த லைனில் வேணுமோ அதில் நம்ம எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ஃப்ரீயாகவே தான் வைக்கிறேன். இங்கேருந்து இப்படி எடுத்துக்கலாம். அப்போ சீட்டினுடைய இடம் உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா பேண்ட்டு மாதிரி இந்த ட்ரௌசர் ரொம்ப ஃபிட்டாக இருக்கக்கூடாது. இப்போ தையல் போடும்போது பேக் ஜாயின் பண்ணும்போது இந்த மார்க்லேயே நமக்கு எது வேணும்னு பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்லேயே நம்ம ஸ்டிச்சிங் வரணும். அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் கரெக்டாக கட் பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ பேக்கில் வந்து ஒன் இன்ச்சு டாட் வச்சுருக்கோம். நம்ம இங்கேருந்து இடுப்புக்கான அளவு அஞ்சு inch one point plus one inch dot வச்சுருக்கோம். அந்த ஒன் இன்ச்சு டாட்டை வந்து நம்ம இங்கேருந்து இடுப்புனுடைய அளவு சரியான அளவு வச்சதை இந்த அளவுலேருந்து இங்கேருந்து சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த சென்டரில் இருந்து ஒரு மூணு இன்ச்சு மூணே கால் இன்ச்சுக்கு இதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி டாட்னுடைய ஹைட்டுக்கு இப்போ முதல்ல இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட் மார்க் போட்டுக்கோங்க. இங்கே அந்த ஒன் இன்ச்சு டாட்டை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிடுங்க. ரொம்ப பொறுமையாக உங்களுக்கு நிதானமாக தான் சொல்லியிருக்கோம். எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்முடைய ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிட்டு சிறப்பாக வந்து கற்றுக்கிட்டு யூனிஃபார்ம் ஒர்க்குகள் வந்து நல்லா ப்ராஃபிட் இருக்கும். அழகாக வந்து தெளிவான முறையில் வேலை செய்யலாம். இதனுடைய இடுப்பு வந்து இருபதரை எழுதிடணும். டெய்லர் தைக்கும் போது அதை பார்த்து பண்ணிடுவாங்க. இப்போ இங்கேருந்து இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ஏன்னா யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸுகள் வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பையனுக்கு தைக்கணும் அப்படின்னு சொன்னாலே மூணு செட்டு நாலு செட்டுன்னு வரும். நம்மளுக்கும் நல்ல ப்ராஃபிட் இருக்கும். இந்த ட்ரௌசருக்கு வந்து நம்ம வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறோம். இங்கே பேக்கில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தையல் தும்பு இங்கே வைக்கிறது வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சீக்கிரம் வளர்ந்துடுறான் பையன், அதனால் எக்ஸ்ட்ரா பிரித்து விட்ற மாதிரி துணி வைங்கம்பாங்க. அதையும் நீங்கள் இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணும்போது இங்கேருந்து இந்த ஷேப்பை அப்படியே கட் பண்ணிவிட்டு மேலே போட்ட மார்க்குக்கு நேராக இதை அப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே அப்படியே நம்ம மார்க் பண்ண மார்க்லேயே வந்து கட் பண்ணிடலாம்.
ஸ்டிச்சிங் வீடியோவும் அப்ளை பண்ணுறோம், நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ சில இடையூறுகள் காரணமாக வந்து போடாமல் இருக்கிறோம். யூனிஃபார்ம் ட்ரௌசர், சுடிதார் எல்லாமே ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுவோம். நிறையா ப்ளவுஸ் நம்ம டூ மந்த் கோர்ஸில் இருக்கக்கூடிய சிலபஸ் என்னெல்லாம் இருக்கோ அந்த சிலபஸ்கள் அத்தனைக்கும் வந்து நம்ம வீடியோ போட போகிறோம். அடுத்து மிக பயனுள்ள இந்த யூனிஃபார்ம் வகுப்பில் வந்து யூனிஃபார்ம் கட்டிங் வகுப்பு, அதில் கலந்துக்கிட்டு சிறப்பாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறத கற்றுக்கிட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா இந்த பள்ளி சீருடை காலகட்டத்தில் வந்து நீங்கள் நல்லா வந்து ப்ராஃபிட் பார்க்கலாம். ஸோ இப்போ பேக்கு கட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரௌசர் வந்து ஒரு பேண்ட் ஃபிட்டிங்கில் பேண்ட்டினுடைய ஃபினிஷிங் அப்படியே இருக்கும். போட்டிருக்கும்போது பார்த்தா வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதுக்குடைய ஷர்ட்டு, இதனுடைய இதை மாதிரி சின்ன சைஸில் உள்ள பேண்ட்டு எல்லா வீடியோவுமே அடுத்து தொடர்ச்சியாக போடுவோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளே.